Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வரும். எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் டீட்டெயிலெலாம் வந்து வீடியோ முடிவில் சொல்கிறேன்னா, என்ட்ரன்ஸில் வராண்டா எட்டு காரில் வராண்டாலேருந்து நம்ம போனோம்னா லிவிங் கம் டைனிங்காக இருக்குது. பதினாறுக்கு பத்து. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக இருக்குது. சிங்கிள் பெட் ஹவுஸு. பத்துக்கு பத்தில் பெட்ரூம் இருக்குது. பாத்ரூம் டாய்லெட் தனியாக இருக்குது. அந்த பாத்ரூம் டாய்லெட்டுக்கும் கிச்சனுக்கு இடையில் ஒரு வால் ஒத்த செங்கல் வச்சு கட்டியிருக்குது. பெட்ரூம்லேருந்தும் பாத்ரூம் டாய்லெட் ஆக்சஸ் போகிற மாதிரி வச்சுருக்குது. லிவிங்லேருந்தும் போகிற மாதிரி ஆக்சஸ் இருக்குது. கிச்சன் வந்து எட்டுக்கு எட்டு. அப்புறம் அந்த லிவிங் கம் டைனிங்லேருந்து பேக்கெட்டுக்கு போகிறதுக்கு டோர் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு புள்ளி ஆறு சென்ட்டு உள்ள இடம். ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடு. மொத்தமே பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு அடி ஒம்பது அகலம், ஒரு முப்பத்தஞ்சு அடி அகலம் உள்ள ஒரு பிளாட்டில் நீங்கள் இந்த வீடை கட்டலாம். படி வெளியில் தான் வருது. பிளாட்டோட நீளம் ஐம்பத்தேழு அடி இருந்தாலே போதுமானது. பின்னாடிலாம் நிறையவே இடம் இருக்குது, பார்த்தா தெரியும். கிச்சனுக்கு பின்னாடி காம்பவுண்ட் வாலுக்கு வரைக்கும் பதினேழு அடி இருக்குது. டைனிங்லேருந்து இருபத்தோரு அடி இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால்லேருந்து டைனிங்கு ஒம்பது அடி இருக்குது. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் ப்ரொஜெக்ஷனாக போட்டிருப்போம் பெட்ரூமை. அப்படியுமே காம்பவுண்ட் வாலுக்கு மூன்று அடி இருக்குது. ஒரு ஆள் ஈஸியாக நடந்து போகலாம். அந்த கிச்சன் பகுதியில் அஞ்சரை அடி இருக்குது. அதனால் இந்த பிளான் வந்து ஒரு சின்ன காம்பேக்டான ஒரு மூணு மூன்றரை சென்டில் கூட இந்த வீடு கட்டலாம். ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான். ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம எழுநூறு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கெலாம் நம்ம சொல்லியிருந்தாலும் அந்த மெட்டீரியல் லிஸ்ட்டு அதிலேருந்து நீங்கள் கொஞ்சம் மெட்டீரியல் குறைச்சிக்கலாம். அந்த சிமெண்ட் கணக்கெலாம் சொல்லியிருந்ததை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.